ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi Rithika Shobika.
நாங்கள் தான் உங்கள் Durgagandhi Rithika Shobika.
Okay friends, இன்றைக்கி வந்து sunday vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இப்போ எதுக்குங்க கேமரா ஆன் பண்ணி கொடுத்தேன்?
வழக்கம் போல் டீ.
ஆ,
அப்பதான்
sunday வழக்கம் போல் நான் தான் டீ வைப்பேன்.
எல்லா நாளும் நீ தான் டீ வைப்பேன், sunday மட்டுமா? எல்லாருக்கும் டீ வச்சிட்ருக்காரு. கொஞ்சமாக சாதம் இருக்குது, அதை நம்ம காலையில் குடிக்க வேண்டியதான்.
கஞ்சி.
இது நிறைய பேர் ஏன் கரைச்சி குடிக்கிறீங்க மழை காலத்தில் அப்படின்னாங்க. இங்கே மழை எங்கெங்க வருது? ஆ, கோயம்புத்தூரில் மழையே வரல.
கோயம்புத்தூரில் மழையே வரல.
ஆனால் சுற்றி சுற்றி மழையான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
சென்னையில்
கோயம்புத்தூரில் பாருங்க, சுள்ளுன்னு வெயில் தான் அடிச்சிட்டு இருக்கு.
ஒரு நாள் கூட மழை வரல.
ஆனால் பனி தான். ஆ, பனி பெய்யுது வேணாம், மழைலாம் வரல. நமக்கு இங்கே புழுக்கமாக தான் இருக்குது. எல்லாம் நாலு பேருக்கு ஒரு மாதிரி போட்டுருங்க.
அம்மா ஸ்பூன் எடுத்து ஒரு கலக்கு கலக்கு.
என்னோட ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன்.
நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கு. அதெல்லாம் போட்டு ஸ்பூனில் வச்சு கலக்கணும்.
ம், என்ன சக்கரை?
கையெடுங்க.
நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாக நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
கலக்கிற கல கலக்கிற வேலை என்னோடது.
ம், ஏய்
ஐயோ சாரி.
பொறுமையாக பண்ண. எவ்வளோ இல்லைங்க போட்டேன் சக்கரை?
ஒவ்வொரு ஸ்பூன்
சரி சரி. ம், சரி ஓகே, டீ குடிக்கலாம். ம்,
இதில் கலக்கிட்டியாம்மா?
ம்
வந்து மட்டன்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மட்டன் தான், மட்டன்லாங்கிறேன் நான் வேறு. நாங்கள் என்ன பிளான் பண்ணிட்டு போனோம்னா, மட்டன் ஒரு கிலோ எடுத்துட்டு எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக சுக்கா பண்ணிவிட்டு மற்றதை குழம்பு வச்சுட்டு கால் வாங்கிட்டு சூப் வைக்கலாம், மூளை வாங்கலாம், என்னென்னமோ யோசிச்சுட்டு போனால் ஆட்டில் கறி மட்டும்தான் இருக்குது, மற்ற பாட்டெல்லாம் வித்தாச்சுன்ட்டாங்க. மூளை கிடச்சிருந்தா கூட பரட்டி இருக்கலாம் இல்லைங்க. அன்றைக்கி ஒரு டைம் ட்ரை பண்ணோம், நல்லா இருந்துச்சு.
ம்
இது ரொம்ப தான் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. நமக்கு கிடைக்கல. எனக்கா பசி எடுத்துக்கிச்சா, அதான் டக்குன்னு வந்துட்டு இப்போ நம்ம தயிர் கஞ்சி குடிச்சிட்டு சுக்கா பண்ணலாமாங்க?
ம்
ம், இப்போ வாங்கி தந்த ஒரு கிலோ தான் மட்டன் எடுத்து வந்திருக்கோம்.
ம்
எட்நூற்றம்பது ரூபாய் இன்றைக்கி வந்து கிலோ ரேட்டு. நம்ம வந்து பாதி வந்து சுக்கா பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு வேளைக்கு ஆகிற மாதிரி சுக்கா பண்ணிவிட்டு மற்றது எல்லாத்தையும் நம்ம வந்து கிரேவி வைக்க போகிறோம்,
குழம்பு வைக்கலையா?
ஓ, ரெண்டு வேளைக்கு சுக்கா வைக்கலாம்ல.
குழம்பு வைக்க போகிறோம். இப்போ தயிர் எடுத்து ஊற்றுங்க.
பழைய சோறு
இப்ப நான் தான் ஊத்துவேன், நான் தான் ஊத்துவேன்.
ஃபஸ்ட்டு நம்ம பழைய சோறு இல்லை, புளிச்சி சோறு.
காலையிலுக்கு பழைய சோறா?
இப்போ இதையும் சாப்பிட்லாம் மயக்க மூட்டையில் விழுந்துரும் தெரியுமா? தயிர் எடுத்து ஊற்றுங்க.
நானு நானு நானு
தயிர் ஆ, எந்த கடையிலுமே இல்லை.
ஆமாம்.
ஏன் எல்லாம் முன்னாடியே வந்து வாங்கிக்குவாங்களா?
எதுக்குமா இவ்வளோ
இல்லை, கால் லேட் ஆகும். ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு மேலே தான் ரெடி பண்ணுவாங்க.
ஆ இல்லை.
அப்புறம் மூளை சீக்கிரம் விற்றுருவாங்க.
ஆ
மூளை சீக்கிரம் விற்றுருவாங்க.
இருத்திகா சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கோ.
தாத்தா என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஏய், காலையில் கால் கொண்டு வந்து வச்சாங்கன்னு வச்சுக்க, வரவங்கெல்லாம் கால் வாங்கிட்டு போயிடுவாங்க, கறி வாங்க மாட்டாங்க.
ம்
அதனால கால் வச்சிருக்க மாட்டாங்க. கறியெல்லாம் விற்று முடிச்சுட்டு மதியானத்துக்கு மேலே தான் கால் எடுத்துருவாங்க.
பிஸ்னஸ் ட்ரிக்கா?
ஆமாம், மதியானத்துக்கு மேலே கால் கொண்டு வந்து வச்சுருவாங்க.
ஆமாம், நான் பாப்பாங்களை ஸ்கூலுக்கு கூப்பிட போகிறப்பல கால் இருக்கும்.
ம்
சரி, நம்ம காலையிலோட டிஃபன் இதுதான். எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்துட்டு டக்கு டக்குன்னு சமைக்க ஆரம்பிப்போம். மதிய சாப்பாடு.
கிருஷ் இல்ல.
சோபிமா, சோபி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு நாள் லீவ் போட்டோம்ல, அதனால சோபிக்கு வந்து ஃபுல்லாக ஹோம்ஒர்க் டென்ஷன் ஆகிட்டு எழுதிட்டு இருக்கோம். உங்களால் தான் நான் வந்து இவ்வளோ எழுதுகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. எங்கள் சோபிக்கு வந்து இந்த கஞ்சி இறங்காது, கஷ்டப்பட்டு குடிக்கும்.
கையிலேயே சாப்பாடு ஸ்பூனே இல்லை.
எப்படி தன்வந்து பழந்தப்பறம் தூக்கிட்டு வந்துருச்சுங்க.
என்னோட புது பால் இல்ல, தனுதிக்கிட்ட இன்னொரு பால் இருக்கு. இங்க பாருங்க, நான் வரைஞ்ச டிசைன், இதுவும் நான் வரைஞ்ச டிசைன்.
ஆ
ஏ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி, எடுங்க எடுங்க, குடிங்க, டக்கு டக்குன்னு சமைக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறோம். மட்டன் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, சோம்பு, சீரகம், மிளகு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், கருவேப்பிலை, கசகசா இதெல்லாமே இதில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம நல்லா இதை வந்து கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி வதக்கிக்கலாம். இது நல்லா நம்ம வதக்கி எடுத்துட்டு குழம்பு ரெடி பண்ணிட்டோம்னா அடுத்தது மக்க மட்டன் சுக்கா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது நம்ம கோல்டன் ப்ரௌனாக வதக்கிக்கலாம். ஆமாம், மட்டன் சுக்காவுக்கு வந்து நம்ம வந்து மசாலாலாம் வந்து வறுக்கணும். அடுத்தது இதை வறுத்துட்டு அடுத்தது ம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சி வீட்டில் இன்னைக்கு வந்து கறி விருந்து. நாங்கள் தான் போகல, ரொம்ப தூரம் திரும்ப நம்ம போகிற மாதிரி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குமான்னு சொல்லிட்டு போகல. அப்புறம் இன்னொன்று என்னமோ கேட்டிருந்தீங்களே, சுருதி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. சுருதி வந்து பார்த்தீங்கன்னா வளகாப்பு முடிஞ்சு எங்கள் பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சாங்கியத்துக்காக கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து சுருதி வீட்டுக்கே வந்தாச்சு. டெலிவரி ஆனதுக்கப்புறம் பாட்டி வீட்டுக்கே வந்து சுருதி போயிடும். அது வரைக்கும் அவங்க வீட்டில் தான் இருக்கும். சுருதி வீட்டுக்கும் எங்கள் பாட்டி வீட்டுக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குமாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் தான்.
ம்
பக்கம் பக்கமாக தான் இருக்காங்க.
ஒரு மூணு கிலோமீட்டர் வரும்.
தாத்தா இருந்திருந்தா சுருதி வந்து இங்கே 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 வந்திருக்கோம், கோயம்புத்தூர் வந்திருக்கோம். இல்லாதனால ஆயா வந்து நான் அங்கேயே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் துணையாக இருக்கும், வந்து இருக்கட்டும் ஒரு ஏழு மாதத்துக்கு அப்படின்ட்டு.
அப்புறம் எங்கள் அப்பா எங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எங்கள் அப்பா வந்து வண்டிக்கு போயிட்டார். இது போர் வண்டியாங்க, போர் வண்டிக்கு போயிட்டாரு.
ம்.
எங்கள் அப்பா வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால தான் எங்கள் அப்பாவுக்கு வளைகாப்புல வந்து நாங்கள் வீடியோ காலில் வந்து காமிச்சிருந்தோம். எங்கள் அப்பா வர முடியல. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எங்கள் அப்பா எங்கேயுமே இருக்க மாட்டார். இந்த மாதிரி வீடியோ காலில் தான் காமிப்போம். போனால் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும். சங்கடமாக தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது. எங்கள் அப்பாவும் இல்லை, எங்கள் தாத்தாவும் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது. அப்புறம் நிறைய பேர் வளைகாப்பு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து செகண்ட் ரெண்டாவது வளைகாப்பு இவ்வளோ கிராண்டாக பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கிராண்டாக தான் பண்ணணும், நார்மலாக தான் பண்ணியிருந்தோம். ஒரு ஐம்பது பேருக்குங்க, ஐம்பது பேர் வந்து பிளான் பண்ணி மொத்தத்துலேயே ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் நம்ம வந்து பிளான் பண்ணோம்.
ம்.
நிறைய பேர் இன்னும் நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க, நிறைய பேர் கூப்பிடல. மேக்ஸிமம் நிறைய பேர் ரெண்டாவது வளைகாப்புல பண்ண மாட்டாங்க. ஆ ரெண்டாவது வளைகாப்புல பண்ண மாட்டாங்க.
ம்.
சரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணணும். நானும் எங்கள் சித்தி சேர்ந்து பண்ணோம். அந்த பிள்ளைய ஹாப்பியாக இருக்கும்ல, ஆ வளையல் போட்டுட்டு.
ம்.
ஒரு பத்து நாள் தான் இருக்குது டெலிவரி. அதனால தான் சரி ஒரு பத்து நாளாச்சும் கையில் வளையல் போட்டிருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம். ஆ குழம்புக்கு தேவையான மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போறோம்னா வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு நம்ம இதுலேயே வந்து வறுக்க போகிறோம். இல்லை இது இப்படி இருக்கட்டும், நம்ம வேற எதுவுமே வறுத்துக்கலாம். எதுக்கு நம்ம ரெண்டு குண்டாலும் மாற்றி ரெண்டு குண்டா கழுவோம்.
எண்ணெய் ஊற்றல?
எண்ணெய்லாம் இதுக்கு ஊற்றக்கூடாது, இது வந்து அப்படியே ட்ரையாக வறுக்கிறது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரமல்லி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறமா இந்த லவங்கப்பூ வந்து ஒரு மூணு சேர்த்துக்கலாம். அப்புறம் பட்டை ஒரு குட்டி பீஸ் ஒரு பீஸ் சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகு. ஏன்னா நம்ம அரை கிலோ கம்மியாக தான் பண்ண போகிறோம். மொத்தத்துலேயே ஒரு கிலோ தான் நம்மளோட மட்டனே இல்லைங்க.
ம்.
சீரகம் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், அப்புறம் சோம்பு. இதெல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரையாக வறுக்கணும். இது மறந்துட்டேன், வரமிளகா எடுத்துட்டு வரேன். வரமிளகாவும் ஒரு ரெண்டு வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை. இதெல்லாம் நம்ம வறுக்கணும்.
இதை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாம வறுக்கணுங்க, அதாங்க இதோட இதுவே அப்படின்னு சொன்னாங்க.
அது.
இது வந்து நம்ம ஒரு நல்லா அதோட வாசனை வர அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். வருதுங்க வாசனை வருதா?
ம்.
ம்
சூப்பரா வருது.
இது வதங்கணும். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைக்கணும், சோறு வைக்கணும், ஏகப்பட்ட வேலையாக இருக்குது. சாப்பாடு வச்சு விட்டுட்டா அந்த பக்கம் வேகட்டும்.
ம்.
ஆ என்ன சொல்கிறேன், இந்த அடுப்புக்கு எந்த வேலையும் இல்லை. குழம்பெல்லாம் வைக்கிறதுக்குள்ள நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொரு தடவை சொல்லுவாங்க, அக்கா அந்த அடுப்பை தான் சரி பண்ணுங்களேன் அப்படின்னு.
எந்த அடுப்பு?
இந்த அடுப்பு தான் ஸ்லோவாக எரியுதுல்ல,
ஆ, ஆ. ஸ்லோவா எரியுறதுக்கா?
எப்பதான் சரி பண்ணுவீங்க? ரித்திகாமா சொம்பு எடுத்துட்டு வா. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு இங்கே வச்சாச்சு. இது வேகிறதுக்கு சரியா இருக்கும். இங்கே பாருங்க, நம்மளோட நல்ல க கருவேப்பிலை எப்படி இதாயிடுச்சு பாருங்க. இது நல்லா வறுத்தாச்சு. இது நல்லா நல்லா ஆறட்டும். நம்ம சுட்டுக்காத
ஆ, எல்லோரையும் சிரிக்க வைப்பான்.
வந்து நம்ம குழம்புக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுவோம். இந்த கேன்லேருந்து அந்த கண்ணாடி பாட்டிலுக்கு நமக்கு மாற்ற டைம் இல்லைங்க, டிரான்ஸ்ஃபர்.
டிரான்ஸ்பர். ஆமா, டிரான்ஸ்பர். ஏரோப்ளேன்ல இருந்து டிரான்ஸ்பர் ஆகி அந்த கண்ணாடிக்கு போகும். எல்லோரையும் சிரிக்க வைப்பான்.
ரொம்ப நாள் அங்கம்மா ஓடாமல் இருந்துச்சு, இப்போ திரும்ப ஓட ஆரம்பிச்சிருச்சு. வந்து எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் நல்லா காயிட்டோம். நம்ம இந்த மசாலா வந்து நம்ம நல்லா இப்போ அரைச்சிடலாம்.
ரொம்ப நாளா அம்மா
ஆயாம்மா
ரொம்ப நாளா சிங்சான் ஓடாம இருந்துச்சு, இப்போ ஓடிடுச்சு.
ம்
எல்லாரையும் சிரிக்க வைப்பான் சிங்சான்.
ம்
Done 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 done. One two three go.
இதை வந்து நம்ம அரைச்சோம்னா அதுக்கான மசாலா வந்து ரெடி ஆயிடும்.
ஒரு ஒரு பையன் பக்கத்தார் பொடிய சீவிடி எல்லாமே.
என்னம்மா
ஒரு ஒரு பையன் பக்கத்தார் பொடிய.
செஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இல்லை. என்னம்மா கத்தி அந்த சைடு வச்சுட்டு இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அந்த சுக்காவுக்கு இது பண்ணோம்ல, இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ், இதை வந்து நம்ம பவுடர் ஆக்கிக்கலாம்.
நல்ல வாசம் வருதுல்ல. சுக்காவுக்கு தேவைப்படுற மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போது இதில் வந்து நம்ம த- குழம்புக்கு ஃபஸ்ட்டு குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுடுவோம். ஒரு ஒன்றரை கிலோவே எடுத்துருக்கலாமாங்க?
ம் ம் ஒரு கிலோ ரெண்டு வேளைக்கு தானே.
ஒன்றரை கிலோ எடுத்துருக்கலாமா? அப்படிங்களா?
ம்
ஒரு வேளை டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சுன்னா பத்தாது. அதுதான் பிரச்சனை. இப்போ என்னமோ பாப்பாங்க தனியாக கப்பில் போட்டு கொடுத்தாங்க. இல்லை மட்டன்.
ஓ மட்டனா
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மஞ்சத்தூள், அப்புறம் மல்லித்தூள், மல்லித்தூளும் எங்கே போச்சு கரம் மசாலா. இதில் பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸில் போட்டு வைக்க எனக்கு நேரம் இல்லை. அவ்வளோ பிஸியாகி போயிட்டேன் நான். மட்டன் மசாலா கொஞ்சமாக, ஏ சிக்கன் மசாலா இல்லை, கரம் மசாலா.
சிக்கன் மசாலா, ஓ கரம் மசாலா, அப்புறமேட்டு அப்புறமேட்டு கா கார மசாலா,
கலருக்கு அம்மா மிளகாத்தூள் கண்ணில் போட்டுக்காத. கலருக்காக கொஞ்சமாக நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
அப்புறமேட்டு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், நீ எடுத்து எங்க கண்ணில் போட்டுட்டுனா வச்சுக்கோ எப்படி எரியும் தெரியுமா?
எப்படி இருக்கும் தெரியுமா? சொல்லிட்டேன்.
இந்த மசாலாலாம் நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு இதோட நம்ம வந்து இப்போ மட்டன் சேர்த்து போகிறோம்.
மட்டன் சேர்த்த போறோம். இங்கே வாழையா போட்டாங்க. எல்லாரும்
இதுலேயே நம்ம சுக்காவும் குழம்பு வைக்கணும். கம்முனு ஒரே குழம்பு வச்சிடலாமா? மசாலாவும் ரெடி பண்ணிட்டேன். ஏன் பாப்பா அப்படி பார்க்குறேன்?
சுக்கா வேணும்.
சுக்கா வேணுமா?
ஆமாம், கொஞ்சோண்டு வைங்க போதும்.
சரி,
ஏன் தண்ணியை ஊத்துனீங்க?
இப்போ எப்படி பாப்பா குழம்பு வரும்? வேகணும். சரி, வச்சுக்கலாமாங்க சுக்காவுக்கு?
போதும்,
ம்
ம்
இத்தனோண்டு இருக்கு.
நல்லா. இப்போ இதோட பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல மசாலா, அதையும் சேர்த்துக்கலாம். இது கொதிக்கிறப்ப நமக்கு அந்த பச்சை வாசனை வந்து நல்லாவே போயிடும். தேவைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுறலாம். ஏற்கனவே மட்டன் வெந்து தான் இருக்குது. அதனால நம்ம
நம்ம கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாம்.
கம்முன்ற மேலே தான் சொல்லிக்காது.
நல்லா பண்ண மாட்டேன்.
வேலை செய்யாதங்கிறப்ப வந்து வந்து செய்வ. பெரிய பிள்ளை வேலை செய்ய பார்ப்பாங்கிறப்ப வரமாட்டா அடுப்பு பக்கத்துல. ஆ
ஏன் ஏன்னா நான் அப்போ பெரிய பிள்ளை ஆயிடுவேன்.
பார்த்தீங்கன்னா நம்ம தேவைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இது ஓரளவுக்கு நல்லா சுண்டினதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி சேர்த்து இறக்கிக்க வேண்டியதுதான். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கலாம். இது நல்லா வேகட்டும்.
வெளியே வர
ஹலோ, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிரேவி ஆயிடுச்சு. இந்தா நமக்கு தேவைப்படுற அளவுக்கு குழம்பு பதத்துக்கு வந்துருச்சு. கறியும் நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி இலையை வந்து நம்ம இதுக்கு போட்டுடலாம். போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்தது சுக்காவுக்கு வந்து நம்ம சுக்காவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பத்தை காலையில் பார்க்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா தட்டி வச்சுருக்கேன், அதுவுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி வச்சுருவோம். அதில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். இது நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்தலை. வெங்காயமும் இஞ்சி பூண்டும் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இதில் வந்து நம்ம மட்டன் தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக செக் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இது வந்து க்ளோஸ்அப்பில் காமிவான். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுறணும். க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இது ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்மளோட சுக்கா வந்து ரெடி ஆயிடும். அவ்வளோதான், குழம்பு சுக்கா சாதமும் ரெடி. இங்கே பாருங்கள், நம்மளோட சுக்காவும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா மட்டன் குழம்பு, அப்புறம் சாதம். ரசம் வைக்கலாம்னு நினச்சேன், ஆனால் டைம் இல்லை வைக்கிறதுக்கு. வந்து நம்ம சாப்பாடு முதல்ல போட்டுருவோம். தட்டு கொடுத்துக்க.
இதுதான்
ம் இந்த வாரம் sunday ஸ்பெஷல்
சுக்கா.
மட்டன் குழம்பு.
சுக்கா.
மட்டன் குழம்பு.
சுக்கா.
அப்புறம்
சுக்கா.
சுக்கா.
அப்புறம் சாப்பாடு.
இந்தா. ம். அக்கா.
டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க. இந்த வாரம் சமையல் வந்து மட்டன் குழம்பு, சுக்கா அண்ட் ரைஸ்.
ம்.
சாப்பிட்டு எல்லாம் இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்டு எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லணும் கமெண்ட்ல.
அவங்க எப்படிங்க சாப்பிட முடியும்?
இல்லை, அவங்கள செஞ்சு சாப்பிட சொல்லு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க இதை. டேஸ்ட்டாக இருக்கும்.
வெறும் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்க பாத்தியா?
சாப்பாடு கூட குழம்பு
இல்லை, மசாலா நல்லா வறுக்கிறப்பே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கா இது எல்லாமே நம்ம வந்து வேற எக்ஸ்ட்ரா மசாலா சேர்த்துலல்ல, அதனால் கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு பீஸையும் காணும். இந்த கறி எப்படி வாங்குறதுன்னு தெரியாமல் அவங்க ஒரு கறி போட்டாங்க, திரும்ப அந்த கறி வேணும்னு சொல்லி நாங்கள் ஒரு கறி போட்டு வாங்கிட்டு வந்தோம். இப்போலாம் வர வர பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கிலோ கறியே ரொம்ப கம்மியான மாதிரி இருக்குது, என்னன்னே தெரியல. நம்ம வளர்ந்துட்டோம், வீட்டில் பிள்ளைங்களாம் பெருசாகிறதுனால பத்த மாட்டேங்குது.
அப்படின்னா இனிமேல் ரெண்டு கிலோ வாங்கலாம்.
ம் சுக்கா போட்டாச்சு. நாங்கள் மூணு பேர் தான் சாப்பிட்றோம். அவர் டியூட்டி கிளம்பிட்டாரு. அப்பாவுக்கு தட்டு எதுக்கு மட்டும் இல்லைங்க, அப்பா வேலைக்கு போயிட்டாங்க. சரி ஓகே. ம் காமிச்சிரு.
நான் கம்பேன்.
நல்லா இருக்குல்ல பார்க்கவே?
ம்
ம் சரி சாப்பிடுங்க. இந்த வாரம் ஸ்பெஷல் இதுதான்.
நான் சொல்லிட்டேன்.
முடி இப்படி ஒதுக்குமா? ம் சாப்பிடு.
எனக்கு சும்மா சும்மா இப்படி வந்துக்கிட்டே இருக்குமா? வரதெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்டுருங்களா? ஆ சுடுது. ஆ
நீ வெறும் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க ரித்திகா. குழம்புல சாப்பிட்டு சொல்லணும்.
அம்மா சுடுதுமா குழம்பு.
சரி ஆறட்டும் ஆறட்டும். சூடாக இருக்கும் சோபிமா, எல்லாம் கொதிக்க கொதிக்க செஞ்சுருக்கேன். சோபி தான் ஃபஸ்ட்டு சாப்பிட போகுதுன்னு நினைக்கிறேன்.
நான் எடுத்துட்டேன்.
எல்லாம் ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடு. எப்படி இருக்கு சுக்கா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நான் வந்து என்னோட புது டிஷ், புது டிஷ் இல்லை பழைய டிஷ் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு சாப்பாடையும் அப்புறமேட்டு அந்த குழம்பையும் சேர்த்து வச்சுட்டு சாப்பாட்டில் இருக்கிற சிக்கன், அப்பா சாப்பாட்டில் இருக்கிற சிக்கன் கொஞ்சோண்டு Mutton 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 mutton.
அது சிக்கன் எடு பாப்பா, மட்டனு. ஆ
ஐயோ எனக்கு கொஞ்சம் கட் பண்ணி தாங்க யாராவது. ஆ ஆ ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durgagandhi சேனலை சப்ஸ்கிரைப்
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கறி சிம்பிள் ஹார்ட் போட்டு, ஹார்ட்டுங்கிற மட்டும் கவி கறி சிம்பிள் போட்டுருங்க.
ஓகே ஃப்ரெண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா.